இப்போ நான் பார்க்க போகிறது tenth maths third chapter பயிற்சி மூணு புள்ளி பன்னிரெண்டில் சிக்ஸ்த் சம் பார்க்க போகிறோம். சம் பார்க்குறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். கொஷின் என்ன கொடுத்துருக்காங்க? டூ எக்ஸ் ஸ்கொயர் எண்ணிக்கையுடைய கருப்பு தேனீக்களின் கூட்டத்திலிருந்து கூட்டத்தின் பாதியின் வர்க்கமூல எண்ணிக்கையை கொண்ட தேனீக்கள் ஒரு மரத்திற்கு செல்கின்றன. மீண்டும் கூட்டத்திலிருந்து ஒன்பதில் எட்டு பங்கு கொண்ட தேனீக்கள் அதே மரத்துக்கு செல்கின்றன. மீதமுள்ள இரண்டு தேனீக்கள் மணம் கமழும் மலரில் சிக்கி கொண்டன எனில் மொத்த தேனீக்களின் எண்ணிக்கை எத்தனை? பாருங்க, நமக்கு இங்கே கருப்பு தேனீக்களின் எண்ணிக்கை வந்து டூ எக்ஸ் ஸ்கொயர்னு கொடுத்துட்டாங்க. இப்போ இதில் ஃபஸ்ட்டு வந்து என்ன கொடுத்துருக்காங்க? இதோடைய கூட்டத்துலேருந்து பாதி, இப்படி பாதி தேனீக்கள் பார்த்திங்கன்னா வர்க்கமூலம் எண்ணிக்கைப்படி ஒரு மரத்துக்கு போகுது. சரிங்களா? திரும்ப வந்து அந்த மரத்துலேருந்து ஒன்பதுலேருந்து எட்டு பங்கு இருக்கிற தேனீக்கள் வந்து மீண்டும் அதே மரத்துக்கு வருது. மீதி இருக்கிற ரெண்டு பங்கு தேனீக்கள் பார்த்திங்கன்னா மணம் கமழும் மலரில் வந்து சிக்கி கொள்கின்றன அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அப்போது மொத்தமாக எத்தனை தேனீக்கள் எண்ணிக்கை இருக்குது அப்படின்னு நம்மளுக்கு கேட்டிருக்காங்களா? ஃபஸ்ட்டு பாருங்கள், கொஷினில் கொடுத்துருக்கிறது நம்ம எடுத்து எழுதிக்கலாம். முதல்ல கருப்பு தேனீக்களின் மொத்த எண்ணிக்கை எவ்வளவு? டூ எக்ஸ் ஸ்கொயர்னு கொஷின்லேயே கொடுத்துட்டாங்க. சரிங்களா? அடுத்து என்ன சொல்லியிருக்காங்க? தேனீக்கள் கூட்டத்தின் பாதியின் வர்க்கமூலம். இப்படி மொத்தத்தில் மொத்தமாக இருக்கிற அந்த தேனீக்கள் எண்ணிக்கையிலிருந்து பாதி, பாதினா நமக்கு டூ எக்ஸ் ஸ்கொயர். பாதின்னும் போது நம்ம ரெண்டாக எடுத்துப்போமா? வர்க்கமூலம் அப்படின்னா ரூட். நமக்கு இதில் பாதி கிடைக்கணும். அப்போ கேன்சல் பண்ணலாமா? டூ எக்ஸ் ஸ்கொயரை வந்து ரெண்டெல்லாம் கேன்சல் பண்ணால் அது பாதி கிடைச்சிரும். அப்போ ஒரு ரெண்டு ரெண்டு ஒரு ரெண்டு ரெண்டு, மீதி நமக்கு என்ன வருது? ரூட் எக்ஸு ஸ்கொயர் மட்டும்தான் வருது. இப்போ இந்த ரூட்டுக்கும் ஸ்கொயருக்கும் கேன்சல் ஆகிடுச்சுன்னா எக்ஸு. அப்போ தேனீக்கள் கூட்டத்தின் பாதியின் வர்க்கமூலம் எவ்வளவு? எக்ஸு. சரிங்களா? அப்போ பாதின்னா ஒன்று பை ரெண்டுன்னு எடுப்போம். அதை நம்ம டேரெக்டாக கீழே வந்து ரெண்டுன்னு எடுத்திருக்கோம். சரிங்களா? அடுத்து என்ன கொடுத்துட்டாங்க? தேனீக்கள் கூட்டத்தின் ஒன்பதில் எட்டு பங்கு தேனீக்கள். அப்போது மொத்த தேனீக்களின் எண்ணிக்கை எத்தனை? Two X square. சரிங்களா? இப்போ ஒன்பதில் எட்டு பங்கு அப்படின்றத நம்ம எப்படி எழுதணும்னு பார்த்தீங்கன்னா எட்டு பை ஒன்பது. இதுக்கு மீனிங் வந்து ஒன்பதில் எட்டு பங்கு. இது பெருக்கல் நமக்கு வரும். சரிங்களா? இது கேன்சல் பண்ண முடியுமானா கேன்சல் பண்ண முடியாது. அப்போ எட்டையும் ரெண்டையும் பெருக்குனா எவ்வளவு? பதினாறு எக்ஸ் ஸ்கொயர் டிவைட் பை ஒன்பது.
அதே போல் மனம் கமழும் மலரில் சிக்கிக்கொண்ட தேனீக்கள் வந்து எ- எவ்வளோன்னு கொடுத்துருக்காங்க? அவங்களே ரெண்டுன்னு கொடுத்துருக்காங்களா? இப்போ ரெண்டு அப்படியே எடுத்து எழுதிக்கலாம். சரிங்களா? இது கேன்சல் பண்ண முடியாது, அதனால் அப்படியே நம்ம எடுத்து எழுதியிருக்கோம். இப்போ கொஷினில் கொடுத்துருக்கிறத நம்ம எடுத்து எழுதியாச்சு. இப்போ என்ன பண்ணணும்? இந்த டூ எக்ஸ் ஸ்கொயர் இதுக்கு சமமாக இந்த மூணு டேர்மும் நமக்கு இருக்கும். சரிங்களா? ஏன்னா இதுலேருந்து தானே இதெல்லாம் பிரிஞ்சு வருது. அப்போது இது எப்படி எழுதலாம்? ஒரு பக்கம் வந்து டூ எக்ஸ் ஸ்கொயர் ஈக்குவல் இன்னொரு பக்கம் ஃபஸ்ட்டு நான் என்ன பிடிச்சிருக்கோம்? எக்ஸா எக்ஸு ப்ளஸ்ஸு ஏன் ப்ளஸ் பார்னா இதோட மூணுடைய கூடுதல் தான் நமக்கு டூ எக்ஸ் ஸ்கொயர், இதுலேருந்து பிரிஞ்சது தான் இது. அதனால் ப்ளஸ்ஸு பதினாறு எக்ஸ் ஸ்கொயர் டிவைட் பை ஒன்பது ப்ளஸ்ஸு ரெண்டு. இப்போ இதை வச்சு நாம் ஒரு இருபடி சமன்பாடை உருவாக்க போகிறோம். சரிங்களா? ஃபஸ்ட்டு என்ன பண்ணலாம்? இந்த பக்கம் அந்த டேர்ம் ஃபுல்லாகவே இந்த பக்கம் கொண்டு வந்துடலாம். சரிங்களா? இல்லை நீங்கள் இந்த பக்கம் டூ எக்ஸ் ஸ்கொயர் இந்த பக்கம் கொண்டு போயிட்டு மைனஸ்னு வரும், மாற்றி எழுதிக்கிட்டாலும் சரி, மைனஸை மைனஸை கொண்டு பெருக்கி நம்ம இப்படி எழுதும்போது ஈஸியாக இருக்கும். இப்போ டூ எக்ஸ் ஸ்கொயர் அப்படியே வச்சுக்கிட்டு இந்த மூணு டேர்மும் கொண்டு வந்துடலாம். ப்ளஸ் ஆகுத மூணும் அப்போ எல்லாமே இந்த பக்கம் வரும்போது மைனஸில் மாறிக்கும். மைனஸ் எக்ஸு மைனஸ் பதினாறு எக்ஸ் ஸ்கொயர் டிவைடட் பை ஒன்பது மைனஸ் ரெண்டு ஈக்குவல் இங்கே எதுவுமே இல்லைன்னா ஜீரோ. சரிங்களா? இப்போது இந்த சமன்பாடு வந்து நம்ம ப்ளஸ் ஆர் மைனஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி இங்கே வகுத்தல்ல, அதாவது டிவிஷனில் ஒன்பது இருக்கா, இதை ஃபஸ்ட் நம்ம ரிமூவ் பண்ணிக்கலாமா? அப்போ என்ன பண்ணலாம்? ஒன்பது அங்கே ரிமூவ் பண்ணணும்னா அங்கே வகுத்தல் இருக்குது, அப்போ பெருக்கணும். ஒன்பதால் இருபுறமும் பெருக்க, ஃபுல் ஃபார்மில் எழுதிக்கோங்க. அப்போ பெருக்கும்போது என்ன வரும்? ஒரு ஒரு டேர்ம் கூடி பெருக்கணும். இப்போ டூ எக்ஸ் ஸ்கொயர் இன்ட்டு ஒன்பது மைனஸ் எக்ஸு இன்ட்டு ஒன்பது மைனஸ் பதினாறு எக்ஸ் ஸ்கொயர் டிவைட் பை ஒன்பது இன்ட்டு ஒன்பது மைனஸ் ரெண்டு இன்ட்டு ஒன்பது ஈக்குவல் ஜீரோ. இப்போ எல்லா டேர்ம் கூடயும் நம்ம ஒன்பது எடுத்து பெருக்கியிருக்கோமா? இப்போ ரெண்டு இன்ட்டு ஒன்பது பதினெட்டு. அப்போது பதினெட்டு இங்கே எக்ஸ் இருக்குது, அப்போ எக்ஸ் ஸ்கொயர் அப்படியே வந்துடும். அடுத்து மைனஸ் எக்ஸ் இன்ட்டு ஒன்பது, அப்போ என்ன ஒரு ஒன்பது எக்ஸ் தான் வரும் பெருக்குனா. அடுத்து மைனஸ் அப்படியே வந்துடும். பெருக்கில் இருக்கிற ஒன்பதுக்கும் வகுத்தில் இருக்கிற ஒன்பதுக்கும் கேன்சல் ஆகிடுமா? என்ன வரும்? பதினாறு எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் ரெண்டு இன்ட்டு ஒன்பது பதினெட்டு ஈக்குவல் ஜீரோ. இப்போ பதினெட்டு எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் பதினாறு எக்ஸ் ஸ்கொயர் கழிச்சா நமக்கு என்ன கிடைக்கும்? ரெண்டு எக்ஸ் ஸ்கொயர் கிடைக்குமா? அடுத்து மைனஸ் ஒன்பது எக்ஸு அடுத்து மைனஸ் பதினெட்டு ஈக்குவல் ஜீரோ. இப்போ இருபடி சமன்பாடு உருவாக்கியாச்சு. இப்போ இதை இதை நம்ம காரணி மெத்தடில் சால்வ் பண்ணலாமா? இப்போ ரெண்டு இன்ட்டு பதினெட்டு, ரெண்டு இன்ட்டு பதினெட்டு பெருக்கும்போது நமக்கு என்ன கிடைக்கும்? முப்பத்தி ஆறுன்னு வருமா? Plus into minus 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 ஒன்பது அப்படியே எடுத்து எழுதிக்கலாம். இப்போ பெருக்குனா நமக்கு முப்பத்தி ஆறு வரணும், கூட்டினால கழிச்சாலும் மைனஸ் ஒன்பது வரணும்.
பன்னிரெண்டு இன்ட்டு மூணுட்டு போடலாமா? பன்னிரெண்டு இன்ட்டு மூணு, ரெண்டுக்கும் மைனஸ் இருக்க மேலேயும் கீழேயும். அப்போது பெரியனுக்கு மைனஸ் போட்டுக்கலாம். பெரியனுக்கு மைனஸ் போடும்போது மைனஸ் பன்னிரெண்டு இன்ட்டு ப்ளஸ் மூணு, ப்ளஸ் இன்ட்டு மைனஸ் மைனஸ் பன்னிரெண்டு மூணு பேருக்குன்னா முப்பத்தி ஆறு. மைனஸ் பன்னிரெண்டில் மூணை கழிச்சிட்டிங்கன்னா நமக்கு என்ன கிடைக்கும்? மைனஸ் ஒன்பது. இங்கே டூ எக்ஸ் ஸ்கொயர் இருக்கா? இங்கே ஒரு டூ, இங்கே ஒரு டூ, எக்ஸ் ஸ்கொயர், இங்கே ஒரு எக்ஸு, இங்கே ஒரு எக்ஸு பிரித்து எழுதிட்டோம். சரிங்களா? டூ எக்ஸ் ஸ்கொயர், இங்கே ஒரு டூ எக்ஸ், இங்கே ஒரு டூ எக்ஸ். இது கேன்சல் பண்ண முடியாது, இது கேன்சல் பண்ணலாம். ஒரு ரெண்டு ரெண்டு, ஆறு ரெண்டு பன்னெண்டு. இது எப்படி எடுத்து எழுதலாம்? ஒன்று எக்ஸா, அப்போ எக்ஸ் அப்படியே வந்துடும். ஒன்று ஒன்று போட்டாலும் ஒன்று தான், போடலனாலும் ஒன்று தான். மைனஸ் ஆறு இன்ட்டு எனக்கு ரெண்டு எக்ஸ் அப்படியே இருக்குது, அப்போ ரெண்டு எக்ஸு ப்ளஸ்ஸு மூணு ஈக்குவல் ஜீரோ. இதை பிரித்து எழுதும் போது என்ன வரும் நமக்கு? எக்ஸ் மைனஸ் ஆறு equal zero comma two x plus three equal zero. இங்கே ப்ள மைனஸ் ஆறாக இருக்கிறது ஈக்குவல் இந்த பக்கம் வரும்போது ப்ளஸ் ஆறாக மாறுமா? அப்போ எக்ஸ் ஈக்குவல் ப்ளஸ் ஆறு பிளாக்கில் கொடுத்துக்கோங்க மதிப்பை. அடுத்து இந்த பக்கம் ப்ளஸ் மூணாக இருக்கிறது ஈக்குவலுக்கு இந்த பக்கம் வரும்போது மைனஸ் மூணாக மாறுமா? இப்போ ரெண்டு எக்ஸு ஈக்குவல் மைனஸ் மூணு. எக்ஸோட மதிப்பு மட்டும்தான் வேணும். அப்போ இந்த பெருக்கலுக்கு ரெண்டு ஈக்குவல் இந்த பக்கம் வரும்போது வகுத்தில் வருமா? அப்போ இங்கே என்னாகும்? எக்ஸ் ஈக்குவல் மைனஸ் மூணு டிவைட் பை ரெண்டுன்னு வருமா? இதுக்கு கீழே எடுத்து எழுதிக்கோங்க. இது மைனஸ் வேல்யூவாக இருக்கிறதுனால நமக்கு ஏற்புடையது கிடையாது. இது பென்சிலில் எழுதிக்கோங்க, ஏற்புடையதல்ல. அப்போ எக்ஸோட மதிப்பு நமக்கு என்னவாக இருக்கும்? ஆறு. பிளாக்ல எடுத்து எழுதிக்கோங்க. இப்போ நம்ம கண்டுபிடிச்ச இந்த எக்ஸோட மதிப்பை கொண்டு போய் முன்னே பார்த்தீங்கன்னா கருப்பு தேனீக்களின் எண்ணிக்கை நம்ம எடுத்தோமா? எவ்வளவு? டூ எக்ஸ் ஸ்கொயர்னு எடுத்தோம். இந்த எக்ஸு கண்டுபிடிச்சிட்டோமா நம்ம ஆறுன்ட்டு? இங்கே பிரதியீடு செய்யலாமா? அப்போது கருப்பு தேனீக்களின் மொத்த எண்ணிக்கை டூ எக்ஸ் ஸ்கொயர் நம்ம எடுத்திருக்கோமா? இப்போ எக்ஸோட மதிப்பு இங்கே பிரதியீடு செய்யும் போது என்ன வரும் நமக்கு? ரெண்டு இன்ட்டு எக்ஸுக்கு பதிலாக ஆறு, இது ஸ்கொயர் அப்படியே வந்துடும். இப்போ ரெண்டு இன்ட்டு ஆறை ஸ்கொயர் பண்ணால் ஆறு இன்ட்டு ஆறு முப்பத்தி ஆறா? அப்போ ரெண்டு இன்ட்டு முப்பத்தி ஆறு எழுபத்தி ரெண்டு. அப்போது கருப்பு தேனீக்களின் மொத்த எண்ணிக்கை எவ்வளவு? எழுபத்தி ரெண்டு. ஃபைனலாக எடுத்து எழுதிக்கோங்க.